அதாவது சட்ட அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னுரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு நோக்க தீர்மானத்தின் மூலமாக நமக்கு வந்து பிரியாம்பிள் ஒன்ற விஷயத்தை வந்து ஆட் பண்ணியிருந்தோம். அது அரசியலமைப்போட சட்டத்தின் பாகம் அல்ல, அது ஒரு வழிகாட்டியாக வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் ஆர்டிக்கல் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா மூணு, இந்தியாவை ஒரு புதைய நிலத்தை சேர்த்துக்கலாம் அப்படின்ற மட்டும்தான் இருக்குதே ஒழிய நிலத்தை வழங்குவது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிலத்தை வேறு நாட்டுக்கு கொடுக்க வேண்டுமானால் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த முறைக்கு வழிகாட்டினாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கின்படி கான்ஸ்டியூஷன் ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கொண்டு வந்த அறுபதில் வந்து இந்த சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இதன் மூலம் பெருவாரி இனம் பகுதி சட்டப்படி பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் எந்த பகுதிக்கும் மாற்றம் செய்ய வேண்டுமானாலும் அது அரசியலமைப்போட சட்டத்தின் கீழ் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற நெறிமுறையை உருவாக்கி கொடுத்தது இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த கேஸ் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருவாரி வழக்குன்றது ஒரு மைல்கல் வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அரசியலமைப்பின் சட்ட ரீதியான திடத்தன்மையை காட்டுது. எந்த அரசு ஆனாலும் நாட்டோட நிலத்தை மாற்றுவது என்பது சட்டப்படி செய்ய வேண்டிய ஒன்று என்பதை இது நிரூபித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னாடி நடந்த கேசவானந்த பாரதி போன்ற வழக்குகளுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இது இருந்தது இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதனோட கன்க்ளூஷன் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, பெருவாரி யூனியன் வழக்கு இந்திய அரசியலமைப்புக்கு ஆழமாக பாதித்த ஒரு தீர்ப்புங்க. இதன் மூலம் நமக்கு ஒரு பாடம் கிடைத்தது. நாடு என்பது நிலத்தின் பெயர் மட்டுமல்ல, சட்டத்தின் அடிப்படையிலான ஒற்றுமை அப்படின்றது தான் இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அந்த பெருவாரின்ற ஒரு கேஸ் மூலிமா அந்த பகுதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பங்களாதேஷுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ இதுதான் இந்த கேஸ் பற்றின விவரங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.